பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கோயமுத்தூருக்கு ஐம்பது மயிலம்பாடி வளர்ப்பு குட்டிகள் வந்து நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். அந்த குட்டிங்கள் வாங்கின வீடியோ, அந்த குட்டிங்களோட வீடியோ ப்ளஸ் வந்து அவங்க டெலிவரி எடுத்துகிட்டு போக போகிற வீடியோ, இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து மொத்தம் பார்த்திங்கன்னா ஐம்பது குட்டிகள் இருக்குது. இது பியூர் மயிலம்பாடி ராமநாதபுரம் பரமக்குடி ஏரியாவில் பர்ச்சேஸ் பண்ணது. ஒவ்வொரு குட்டிகளோட சராசரி வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பதினாறு ஐநூறு இருக்கும். இதில் வந்து பதினஞ்சு கிலோவில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சில குட்டிகள் ஐநூறு கிராம் கம்மியாகவும் இருக்குது. பதினாலு ஐநூறில் ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி நாலு கிலோ வரைக்கும் இதில் வெயிட் இருக்குது. ஆவரேஜ் வெயிட் வந்து பதினாறு எட்நூறு வரும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ஜோடி வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்லி நம்மளுடைய பண்ணையிலேருந்து கொடுத்துருக்கோம். டெலிவரி கிடையாது. டெலிவரி அவங்கள்டையே சொந்தமாக எனக்கு வண்டி இருக்குது, ஸோ நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பார்ட்டி வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்க தொண்டாமுத்தூர் அப்படின்ற ஊரை சேர்ந்தவங்க. நம்ம யூடியூப் சேனல் பார்த்துருக்குறாங்க. சில வேறு நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ வந்து அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இவங்கள்ட்ட நீங்கள் குட்டி வாங்குங்க, குட்டிங்களும் நல்லாயிருக்கும், ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணுவாங்க. நம்ம அவங்கள்ட்ட குட்டி எடுத்தாலும் எடுக்கலாட்டியும் ஏதாவது டவுட்ஸ்ன்னு சொல்லி ஆடுங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி ஃபோன் போட்டு கேட்டால் கூட ஆலோசனைகள் சொல்லுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட எடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. யார் ரெஃபர் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. ரெஃபர் பண்ண சகோதரருக்கு இந்த வீடியோ மூலியமாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். குட்டிங்கள் வந்து இப்போ நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம பண்ணையில் வந்து நேற்று சாயந்தரம் வந்து இறக்கணும். இருபத்தி ஏழாம் தேதி இறங்குற வீடியோ பார்த்துருக்கீங்க. நாற்பத்தி ஏழு குட்டிங்கள் தான். மூணு குட்டிங்கள் வந்து இதில் வந்து பொட்டை குட்டிங்கள் இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த பொட்டை குட்டிங்களை வந்து நம்ம வந்து வேண்டான்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஏழு குட்டிங்கள் மட்டும் வாங்கினோம். பண்ணைக்கு வந்துட்டாங்க. அந்த பாருங்கள், இது வந்து நம்ம அவங்களுக்காக டெலிவரிக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்காக வச்சோம். சரி, அவங்களுக்கு ஐம்பது குட்டிங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம். மிச்சம் மூணு குட்டி என்ன பண்ணுறதுன்றப்ப என்கிட்ட வளர்ப்பு ஆடுகள் நானே சொந்தமாக பெட்டை ஆடுகள் வளர்க்குறேன். அந்த ஆடுங்கள்லேருந்து பதினஞ்சு கிலோவுக்கு மேலே உள்ள மாதிரி ஒரு மூணு குட்டிங்களை சேர்த்து போட்டு ஐம்பது குட்டிங்களாக நம்ம ஒன்று சேர்த்து வச்சுருக்கோம். இந்த குட்டிங்கள் வந்து நேற்று சாயந்தரம் கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு நம்மள்ட்ட வந்துச்சு. சின்னதாக கொஞ்சம் மேய்ச்சிட்டு பட்டியில் அடைச்சாச்சு. கஸ்டமர் வந்து சரியாக நாலு பத்துக்கு வந்து அவங்க நம்ம இடத்துக்கு வந்தாங்க. நைட்டு எனக்கு கால் பண்ணாங்க. நான் ஃபோன் அலர்ட்டில் தான் வச்சுருந்தேன். ஸோ அன்டைமில் வந்து கால் பண்ணால் அவங்க எதுவும் அட்ரஸ் மிஸ் ஆகி போயிடக்கூடாது, ஏன்னா இது கொஞ்சம் ரிமோட் வில்லேஜ் மாதிரி இருக்கும். ஸோ அவங்கள ஏதாவது சங்கடப்படுவாங்க, வெளியூர்லேருந்து வந்திருக்கோம் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிவாங்க நினச்சிட்டு ஃபோனை பக்கத்துலேயே வச்சுட்டு தூங்கினேன். அவங்க கரெக்டாக எனக்கு ஒரு நாலு பத்துக்கு கால் பண்ணாங்க. உடனே ஃபஸ்ட் ரிங் அடிக்கும்போது எடுத்து அவங்களுக்கு கரெக்டாக லொக்கேஷனை சொல்லி பண்ணையில் வேலை பார்க்குற பையனை மெயின் ரோடு போய் அவங்கள கூப்பிட்டு போய் அவங்கள ரெஸ்ட் எடுக்க வச்சாச்சு. ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு காலையில் நான் ஒரு எட்டு மணிக்கு போனேன். போயிட்டு ஒரு அரை மணி நேரம் வரவு செலவுகள்லாம் பேசிட்டு குட்டி பார்த்ததில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆடுங்கள் திருப்தியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சொல்கிறப்ப எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி, கஸ்டமர் வந்து நம்மளை நம்பி ஆடுங்களை பார்க்காம ஒரு பெரிய ஒரு அட்வான்ஸ் தொகையும் போட்டுட்டு இங்கே வந்து அவங்களுக்கு ஆடு சரியில்லை அப்படின்னம்னா நமக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்கள்டையும் சின்னதாக ஒரு பேட்டி எடுத்திருக்கேன். இந்த வீடியோ முடியும் போது அதையும் நான் இணைச்சிருக்கேன் இந்த வீடியோவில், அதை நீங்கள் பாருங்கள். யாருக்காவது இது போல் வளர்ப்பு குட்டிகள் மயிலம்பாடியோ நெல்லூர் சுடிப்பியோ இந்த ரெண்டு மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். இது இல்லாமல் ராஜஸ்தான் ஆடுகள் வந்து வளர்ப்பு ஆடுகளும் கொடுக்குறோம், கறி பர்பஸ்க்கும் கொடுக்குறோம். இந்த நாலு ஆடுகள் மட்டும் யாருக்காவது தேவைகள் இருந்தால் என்னுடைய ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். குட்டிகள் வாங்கின பிறகு உங்களுடைய சந்தேகங்களையும் மற்றபடி உங்களுக்கு வேறு ஏதாவது ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் என்கிட்ட கேட்டு எப்போ வேணாலும் தெரிஞ்சுக்கிறலாம். இந்த வீடியோவில் இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் வேறு யார்ட்டையாவது குட்டி எடுத்திருக்கீங்க, இல்லை வேறு நீங்களே போய் சந்தையில் போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னா கூட பரவாயில்ல, உங்களுடைய ஆடுங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே சாயந்தரம் பத்து மணிக்குள்ளே எனக்கு கா கால் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் நான் ஃபோனை எடுக்கலை, ஏதாவது ஒரு வேலையாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப்புக்கு, இதே நம்பர் தான் வாட்ஸ்அப்பு, இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. டெக்ஸ்ட்டு பண்ண வேணாம், வாய்ஸ் மெசேஜாக போடுங்க. நான் வாய்ஸ் மெசேஜ்லேயே வந்து உங்களுக்கு ரிப்ளை தரேன். இப்போ அந்த நம்ம கஸ்டமர் வந்து பேசுவாங்க.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
உங்கள் பேருங்க சார்? கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
என் பேர் முருகேசன் சார்.
முருகேசன். எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர், தொண்டாமுத்தூர்.
சரி, ஓகேங்க சார். AJS goat farms வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்?
சார், நான் யூடியூப் மூலிமா பார்த்து சார்.
பார்த்தீங்களா, இல்லை வேறு யாராவது ரெக்கமெண்ட் பண்ணாங்களா உங்களுக்கு?
யூடியூப்பில் பார்த்துருந்தேன். நம்ம நண்பர் ஒருத்தர் இது பண்ணார். அப்புறம் நான் யூடியூப்பில் பார்த்து நான் இது பண்ணி அதுக்கப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ணி நாங்கள் இங்கே வந்தோம்.
ஓகே, சரிங்க சார். நீங்கள் ஃபோன் பண்ணோடனே கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா?
நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு சார்.
சரிங்க சார், சரிங்க சார். இந்த குட்டி இப்போ எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நான் ஐம்பது குட்டி வாங்கியிருக்கேன் சார். ஒரு குட்டி வந்து ஏழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா
ஓகே, இரநூத்தி ஐம்பது, அதாவது ஏழாயிரரூபா பட்ஜெட்டில் கேட்டிங்க.
கேட்டால் கொஞ்சம்
ஒரு இரநூத்தம்பது ரூபா குட்டியோட வெயிட்டுகள்லாம் நல்லா அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா சேர்த்து வந்திருக்கு.
உங்ககாட்டி ஜாஸ்தி. ஆமாங்க சார்.
இதில் இருக்க குட்டிங்கள் சார், நான் உங்களுக்கு நோ நீங்கள் எடை போட்டு பார்க்கல, இருபத்தி நாலு கிலோ இருபத்தி அஞ்சு கிலோவில் கூட இதில் நிறையா குட்டிங்கள் இருக்குது.
பார்க்க ஓகே
சராசரியாக உங்களுக்கு பதினாறு எட்நூறு பதினேழு கிலோ கூட ரீச் ஆகும்.
ஓகேங்க சார்.
நீங்கள் போய் எடை போட்டு பார்த்தாவே உங்களுக்கு வந்து வாங்கினதும் உங்களுக்கு லாபம்தான்.
ஓகேங்க
அதாவது ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் வளர்த்து ஒரு வெயிட் கெய்னிங் கொண்டு வர்றது இப்போயே இருக்குது.
ஓகே
இப்போ அந்த பதினஞ்சு நாள் நீங்கள் ஃபீடு போடுறது, பராமரிக்கிற செலவெல்லாம் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபான்றது அதை விட வந்து கா கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி.
ஓகே பார்த்தேங்க சார்.
அப்புறம்
நாங்களும் பார்த்துட்டு இது பண்ணால் திருப்தியாக இருந்துச்சு சார்.
சரிங்க சார், சரிங்க சார், ஓகே.
ரொம்ப
இப்போ நீங்கள் அட்வான்ஸ் பணம்லாம் போடும்போது உங்களுக்கு ஏதாவது மனசில் ஒரு பயம் இருந்துச்சா, தெரியாதவங்கள்ட்ட போடுறோம் வைக்கிறோம் அப்படின்னு?
இல்லை இல்லை, எனக்கு அப்படி ஒரு இது இது இல்லைங்க.
சரிங்க சார். ஏன்னா பெரிய அமௌண்ட்டு போட்டு விட்டீங்க.
நான் ஆமாம்,
நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டது வந்து ஒரு ஒரு லட்சம் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் ஒரு ஒரு லட்சம் அனுப்பிச்சிங்க, ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸே கொடுத்துட்டீங்க.
ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம். ஆமாம் ஆமாம் இல்லை, எனக்கு அது ஒரு ப பயம் இல்லை.
மேக்ஸிமம் அமௌண்ட்டு கொடுத்துட்டீங்க நீங்கள். இந்த வீடியோ பா
நான் அந்த யூ உங்கள் யூடியூப்பில் தான் பார்த்து இதுங்காட்டிக்கு எனக்கு அந்த ஒரு இது த- போயிடுச்சு. அதனால தான் உங்களை நம்பிக்கை தான் நம்பியில் இது பண்ணி.
சரி சரி ரொம்ப நன்றிங்க சார். ஓகே, ஏன்னா பெரும்பாலும் யோசிப்பாங்க, அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறதுன்றது வேறு, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்றப்ப நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சுருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் தான் சொல்லணும் உங்களுக்கு.
சரிங்க சார்.
நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் வளங்க. எது ஒரு டவுட்டுனாலும் நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க சார்.
ஒரு ஒரு சின்ன அட்வைஸு, ஏதாவது ஒரு சின்ன ஆட்டுக்குள்ள ப்ராப்ளம்னா அன்னைக்கே நீங்கள் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது.
சொல்லுங்கள். ஓகே.
அதை நாளைக்கு பார்த்துக்கலாம், காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நேரம் தாழ்த்தும் போது தான் அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்.
சரிங்க.
அதை மட்டும் நீங்கள் கேராக பார்த்துக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகேங்க சார். ஓகே. ஓகேங்க சார். கண்டிப்பாக.
சரிங்க சார், நன்றி.
நன்றி.
நன்றிங்க sir.
Thank you sir.
இதை பாருங்கள், இது அவங்க சாருக்கு வந்து நான் இந்த குட்டிங்கள் கொடுத்துருக்கேன். ஐம்பது குட்டிங்கள் இருக்குது டோட்டலாக வீடியோவில். இப்போ ஏற்றுறதுக்கு வந்திருக்கிறாங்க அவங்க. நைட்டு நாலு பத்துக்கெலாம் வந்துட்டாங்க நம்ம ஃபார்முக்கு. வண்டி அவங்க கொண்டு வந்திருக்க வண்டி இதை ஒன்று நிற்கிது பாருங்கள். இந்த டைமில் கொண்டு போனால் அவங்களுக்கு வந்து அன்டைமில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து குட்டிகள் நேற்றும் நம்ம ட்ராவலில் கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் பட்னியாக போக வேணான்னு சொல்லிவிட்டு ஒரு மூணு மணி வரைக்கும் கொஞ்சம் மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குட்டியை ஏற்ற சொல்லியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதுபோல் யாருக்காவது ஆடுங்கள் வளர்ப்பு குட்டிங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.